வணக்கம்ப்பா. தொப்பை குறையிறதுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. காலை சாப்பாடும் நைட் சாப்பாடும் சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணி, கொதித்த தண்ணியை ஒரு டம்ளரில் ஊற்றுங்க. அதில் மூணு பல் பூண்டை தட்டி போட்டுருங்க. நல்லா இடிகல்லில் இடித்து போட்டு விட்ருங்க. அதில் பாதி எலுமிச்சம்பழம் சாறை புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சு விட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த பூண்டை மென்று சாப்பிட்லாம். ஒன்று ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சாப்பிடாம கூட இருக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் எசன்ஸ் எல்லாம் இறங்குது. பூண்டை சாப்பிட்டாலும் நல்லது தான். இப்படி காலையிலையும் நைட்லேயும் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த தொப்பை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அதோடு நீங்கள் விட்டுறக்கூடாது. ஏதாவது யோகா பயிற்சி, உடம்பை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். எண்ணெய் பலகாரங்களை மிக மிக தவிர்க்கணும். நொறுக்கு தீனி இடையில இடையில சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா அந்த இது வரும். பசிக்கிறாப்புல கொஞ்சம் குறையாவே சாப்பிட்ணும். ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. பாதி அளவு ச முக்கால்வாசி அளவு சாப்பிட்டுட்டு அடுத்த நேரம் பசிக்கு நல்லா பசி எடுக்கணும். பசித்த பிறகு நீங்கள் சாப்பிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி ஒரு வருஷமாவது உங்களுக்கு ஆகும். தொப்பை வந்து சாமானியத்தில் குறையாது. ஒரு வருஷமாவது நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது உங்களுக்கு தெரியும்.